தவிசாளர் செயலாளர் பிரதேச சபை வேலணை.
சூடா வந்ததா பழைய
மண்டைதீவு சுற்றுச்சூழல் பூங்கா தொடர்பானது. மேற்படி விடயம் தொடர்பாக மாவட்ட செயலகத்தில் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற கலந்துரையாடலின் பிரகாரம் தங்களுக்கு வழங்கப்பட்ட வேலணை பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மண்டைதீவு கிழக்கு கிராம அலுவலர் பிரிவில் மண்டது கிராமத்தில் சுற்றுச்சூழல் பூங்கா அமைப்பதற்கான வரைபட இலக்கம் பிபிவைஏ இருபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டில் ஏழு தசம் நாலு சைபர் ரெண்டு மூன்று ஹெக்டேர் விஸ்தீரணமான அரச காணியில் காணித்துண்டு இலக்கம் ஒன்றினை இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கோரி வருவதால் குறித்த காணியில் எதிர்வரும் காலங்களில் எவ்வித அபிவிருத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டாம் என தங்களுக்கு தயவுடன் அறிய தருகின்றேன்.
ஹெக்டேர்னா அது ஏக்கர் கணக்குல சொல்லுங்க.
ரெண்டரை ஏக்கர் காணி. என்ன இஷ்யூ என்றால் அது வேலன் முதலாவது துண்டு.
அது எந்த லொகேஷன்ல வருது தாங்க?
அதாவது அதாவது நாங்கள் இப்ப அமைக்கப்படுவதாக உத்தேசிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள சர்வதேச விளையாட்டு மைதானம் இருக்குதானே, எங்கட அந்த லேண்டை தாண்டி தான் அந்த என்ட்ரன்ஸ் இருக்கு.
முதலாவது ஒண்ணா எது எனக்கு
ஃபியூச்சர்ல நாங்கள் அது ஒரு வாகன பார்க்கிங்கா மாற்றினாலே வேலணை பிரதேச சபை அந்த வருமானத்தை வச்சுக்கொண்டு
அந்த என்ட்ரன்ஸ்ன்றது இப்ப வாகனங்கள் போற அவங்களோட வாகனங்கள் போறதுக்கும் இந்த சைடுல
ஓ அதுக்கு முன் ஓ அதாவது அதோட சேர்ந்த காணி. இப்ப வேலணை பிரதேச சபையானது ஒரு வருமானம் குறைந்த பிரதேச சபையாக இருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அந்த வருமானத்தை ஈட்டும் வழிகளை ஆராய்ந்து அதுக்குரிய வேலை திட்டங்களை செய்து வருகின்றோம். வேலணை பிரதேசத்திலே ஒரு சர்வதேச வேலணை பிரதேச சபையினுடைய ஆளுகைக்குட்பட்ட மண்டதீவிலே சர்வதேச விளையாட்டு மைதானம் வர வேண்டும் என்பது எங்களுடைய ஆசையும், அது நிச்சயமாக வர வேண்டும். ஆனால் அவர்கள் சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்குரிய காணியானது ஆல்ரெடி அவர்களுக்கு டிசைட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்ப அடிஷனல் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்வது, அந்த ஹோட்டல்கள் வாகன பார்க்கிங்கள் செய்வதற்குரிய தான் காணியை மேலதிகமாக எங்கிட்ட கேட்கிறாங்க. ஆகவே ஒரு வருமானம் குறைஞ்ச பிரதேச சபைக்கு இவ்வாறான காணி கொண்டு இருப்பது எதிர்காலத்திலே அந்த இடத்தை வைத்துக் கொண்டே எங்களுடைய பிரதேச சபை எதிர்காலத்தில் வளமிக்க பிரதேச சபையாக மாற்ற வேண்டும். அதுக்குரிய நோக்கங்களை நாங்கள் செய்ய வேண்டிய சூழல் இருக்குது, செய்யலாம். அதால இப்ப என்னென்றால் கடந்த காலத்துல சொல்லப்பட்டதானே, வருமானத்தை ஈட்டும் வழிகளை நாங்கள் இல்லாத விட்டதால தான் சில சந்தர்ப்பத்தில் சில விஷயங்களை எதிர்க்கிறோம் என்று சொல்றாங்க. இப்ப நாங்கள் வருமானத்தை ஈட்டுவதற்கு அந்த காணியை வச்சிருக்கின்ற போது அந்த காணியை தானே பறிக்க முற்படுவது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சோ இது சம்பந்தமாக எங்களுக்குரிய காணி எதிர்காலத்துல ஒரு விளையாட்டரங்கு ஒன்று வருமாக இருந்தால் அந்த காணியை வச்சுக்கொண்டு எங்களுடைய பிரதேசத்தின் வருமானத்தை நாங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழல் இருக்கிறபடியால் அந்த காணியை விட்டுக் கொடுக்க முடியாத சூழல்.
தீர்மானம் ஒன்றை செய்து தீர்மானத்தை forward பண்ணுங்க.
ஓகே, இந்த இடத்துல வேலணை பிரதேச சபை குறித்தான அந்த காணியை வேலணை பிரதேசத்தினுடைய எதிர்கால நலன் கருதியும் வேலணை பிரதேசத்தினுடைய வருமானத்தை உயர்த்தும் முகமாகவும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அந்த காணியை நாங்கள் வேறு யாருக்கும் விட்டுக் கொடுக்கின்ற நிலையில் நாங்கள் இல்லை என்றும் அதை நாங்கள் தீர்மானமாக
விட்டு கொடுக்க முடியாது யாருக்குமே. கை
ஏகமான
ஏகமனதாக நிறைவேற்றுகிறோம்.
ஓகே, இல்லையா?
ஏகமனதாக
இல்ல இல்லையா? அப்ப நாங்க இல்ல, அவன் நாலு பேர், மூணு நாலு பேர் அதை விட்டுட்டு நாங்க
ஏகமனதாக
ஏன்
எல்லாரும்
நாங்க அது தரிசு இன்றைக்கு உடனே இதுலயே தான் என்னதான்
ஓ ஓ அதை
இப்பயே எடுத்துதான்.
ரிப்ளை பண்ணுவோம்.
அப்புறம் இனி அடுத்த மாசம் அதுக்குள்ள வேலை வந்துடும்.
ரிப்ளை
ரிப்ளை பண்ணணும்.
ஃபோர்டீன் டேஸ்லயே
சம்பந்தமான விஷயத்தை நான் முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன்.
இல்ல, இந்த இதுக்கு நாங்கள் நாங்கள் அந்த கடிதத்தை அனுப்புறோம், சரிதானே?
இந்த கடிதத்தை அனுப்புறதோட மட்டும் நாங்களும் அத நான் ஒரு நிமிஷம் நாங்களும் சொல்றோம்.
தவிசாளர் அதுல நான் நாங்கள் எதுவித இதுவும் இல்லை. நாங்கள் இது சம்பந்தமா ஆராய்ஞ்சு மக்களுக்கு இதுல சாதகமா சபைக்கு சாதகம் பாதகம்
இல்ல
இல்ல, சபைக்கு சாதகம்
அது உங்களோட கருத்து,
இல்ல
இல்லை.
நாங்கள் நாங்கள்
தவிசாளர் என்னன்னு சொன்னா அவையிட்ட கருத்தாது நான் இந்த இடத்துல ஒரு கருத்தோட முன்வைக்கிறேன்.
அவையோட அவையோட கருத்து. அது
என்ன சொன்னா இந்த தீர்மானத்தை வந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றதோட அந்த காணி வந்து துப்புரவு இல்லாம இருந்தா துப்புரவாக்கியும் எதிர்கால பிளான்களை போட்டு பயந்தர் ரெண்டு மூணு மரங்களை சரி வச்சு நாங்க ஆளுகைக்க இருக்கிறோம். எங்கட இல்ல எல்லாம் படுத்தியாச்சு.
அது ஆல்ரெடி எல்லா படத்தையும் எல்லாம் செய்து முடிச்சிட்டோம்.
உள்ளுக்க நாங்க இல்ல உள்ளுக்கு எங்கட ஆட்சி இருக்கின்ற நிரூபிக்கிறது ஒரு ரெண்டு தென்னங்கண்டையோ இல்ல ரெண்டு மாங்கண்டையோ வச்சுட்டு இது செய்வோம்.
சேவரிங் செய்தாச்சு, ஃபுல்லா இதாச்சு.
இங்க.